இந்த வரிசை பார்க்கலாம்ப்பா. சீன் பேஷ் சு, லாம் அலிஃப் ஜபர் லா, சுலா சுலா. அலிஃப்க்கு முன்னாடி ஜபர் ஒரு எழுத்தில் இடம் பெற்றிருந்துச்சுன்னா அந்த எழுத்தை ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி நம்ம வந்து ஓதுறோம். சுலா சுலா. ஹம்சா ஜபர் அ. அலிஃப் மேலே எந்த குறியீடு வந்தாலும் அதை வந்து ஹம்சான் தான் ஓதுறோம் சொன்னோமா. ஹம்சா ஜபர் அ. தால் பா ஜபர் தப் இப். இது வந்து பா கல்கலாவின் எழுத்து. இந்த கல்கலாவின் எழுத்து மேலே இந்த சுக்கூன் சிம்பிளோ இல்லைன்னா வந்து தஷ்தீத், தஷ்தீத்க்கு வந்து டபிள்யூ மாதிரி ஒரு சிம்பிள் வரும். அதை இன்னும் நம்ம பார்க்கல, இன்ஷால்லா பின்னாடி பார்ப்போம். அந்த சிம்பிளோ இடம் பெற்றிருந்துச்சுன்னா அந்த கல்கலாவின் எழுத்துக்களை இரு முறைகள் அசைச்சி அதட்டி ஓதுற மாதிரி வந்து நம்ம வந்து ஓதணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதனால இது வந்து தப் அந்த மாதிரி வந்து ஓதுறோம். இப்பு தப் தப் அந்த மாதிரி வந்து ஓதுறோம். காஃப் ஜப கா. இது வந்து காஃபு நிறைய பேர் வந்து யான் படிக்க வாய்ப்புகள் அதிகம். முதல்ல வந்து யா இந்த மாதிரி சேராது. யா சேரணும்னா இந்த மாதிரி ரெண்டு புள்ளி வச்ச யாவாக தான் சேரணும். நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நிறைய ஷார்ட்ஸ்லையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்படி சேர்ந்தா வந்து காஃப். காஃப் ஜப கா, மீம் ரா ஜபர் மர், கமர் கமர். ஜீம் ஜபர் ஜ, லாம் நூன் ஜபலன், ஜலன் ஜலன். தால் ஜபர் த, வாவலி ஜப வா, தவா தவா. இங்கேயும் பாருங்கள், அலிஃப்க்கு முன்னாடி ஜபர் வந்திருக்கு. அதனால் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி நம்ம வந்து ஓதுறோம். தவா. பா ஜப பா, வைன் லாம் ஜப கல், பகல் பகல்.